ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஒரு 3 கேக் நமக்கு ஆர்டர் இருக்குது. ஸோ அந்த கேக்கெல்லாம் கஸ்டமைஸ் 2-3 இருக்குது. அதனால் வந்து ஈரோட்டில் இருக்கிற நாஸ்கோ கடைக்கு வந்து நம்ம அதுக்கான திங்ஸ்லாம் வாங்க வந்திருக்கிறோம். ஸோ இந்த கடையில் எல்லாமே பொருள் நமக்கு தேவையான பொருள்லாம் இருக்குது. அதாவது இந்த டின்னு, அப்புறம் ஸ்பேச்சுலா, அது மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுற ஐட்டம்லாம் இருக்குது. அது போக நாஸ்கோ பிளாஸ்டிக் 2-3 கடை வந்து ஈரோட்டில் இருக்குது, 4-5 கடைக்கு மேலேயே. ஸோ ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொன்று கிடைக்கும் பேக்கிங் ஐட்டம் அதெல்லாம். ஸோ ஒரு கடை பூட்டி இருந்தது, அதனால் வாங்க முடியல. அதனால் வந்து இந்த கடையில் பார்த்திங்கன்னா பேக்கிங் ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ பேக் பண்ணுறதெல்லாம். அது போக வந்து பட்டர் வாங்கினோம். அதனால் ப்ரௌனி ஆர்டர் இருந்துச்சு. அதில் பட்டர் எங்கே வாங்குறோன்னா ராதா நெய் ஸ்டோரில் தான் நாங்கள் வாங்குகிறோம். ஸோ அங்கேயும் போய் வாங்கிட்டு ரேட்லாம் வேறு ஏறி போச்சு. சாக்லேட்லாம் 50 ரூபா ஏறி போச்சு, பட்டர் விலையும் 50 ரூபா ஏறி போச்சு.
யா போகலாமா?
ஸோ அதனால் வந்து இப்போ ரேட்டு வந்து கேக்கோட ரேட் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஈரோட்டிலே ஜெயம் ஸ்டோர்ஸ்ன்னு இருக்குது, இந்த எசன்ஸ் மார்ட்டு. ஸோ அது பூட்டி இருந்தது. நாங்கள் போன நேரம் என்னமோ இன்னொரு பல்க் ஆர்டர் எடுக்கிறவர் வந்திருந்தார். அதனால் வந்து கடை ஓப்பன் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க.
எவ்வளோ மூணு?
ஸோ அந்த சாக்கில் நாங்களும் வந்து அந்த தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு பர்த்டே வந்து கேக் கொடுத்தாச்சு. ஸோ பர்த்டே கேர்ள் இவங்க தான்.
ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, குழப்பாமல் எடுங்க, பற்ற வைங்க.
ஸோ இவங்களுக்கு வந்து பிங்க் கலர் ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் பிங்க் கலரே எங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் சேர்த்து செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பை நம்ம வந்து கேக் வந்து பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இது வெள்ளூர்லேருந்து எழுமத்தூர் தாண்டி ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கேக் டெலிவரி பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முடிச்சுட்டு நம்ம ஒரு வெட்டிங் கேக் இருந்துச்சு.
கை தட்டிக்கலாம். முதல்ல வந்து கரெக்டாக வெட்டுங்க.
ஸோ அவங்க எதுவும் கஸ்டமைஸில் எதுவும் கேட்கல. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் செஞ்சு கொடுத்துருங்க ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோட்லேருந்து நம்ம கரூர் வந்து வெடிக்காலாக இங்கேருந்து கிளம்பியிருந்தோம். கேக் ரேட்டு, டெலிவரி ரேட்டு அது மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க எங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து சரி ஓகே டெலிவரி வேண்டியதில்லை, நம்ம கல்யாணத்துக்கும் போகணும், அதே மாதிரி கேக் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கல்யாணத்துக்கு போகும்போது கேக்கு நைட்டு தூங்காமல் அப்படி கேக் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போனோம்.
கரெக்டாக எடுத்துட்டு தெரியுதா? உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே எடுக்க தெரியல.
ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் கேக், ப்ரௌனி ஸோ இது மாதிரி உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கிறேன், வீடியோலேயும் கொடுக்குறேன்.
ரெண்டு பேர்த்துக்குமே எடுக்க தெரியல. சரி பரவாயில்ல.
ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம். என்ன கேக்கு, எத்தனை கேஜியில் வேணும், எப்போ வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா கஸ்டமைஸ் செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா என்ன கேக்கோ அதை நாங்கள் நார்மலாக செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ இவர் தான் அந்த மேரேஜ் வெட்டிங் கேக்கு. ஸோ சாந்தகுமார் அண்ணன். ஸோ அவர் மேரேஜுக்கு தான் பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருந்தோம், ஒயிட் ஃபாரஸ்ட்டு. ஸோ எங்கள்கிட்ட ரிப்பீட்டடாக வர கேக்கில் பார்த்திங்கன்னா 3 கேக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபாரஸ்ட் ஒன்று, வெண்ணிலா ஒன்று, பட்டர் ஸ்காட்ச் ஒன்று.
டைம் ஆயிடுச்சு.
இந்த வெண்ணிலா ஒன்று, பட்டர் ஸ்காட்ச். ஸோ இந்த 3 ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக மோஸ்ட்டாக போகிறது.
நீங்கள் குடி குடி குடிங்க.
அது போக இப்போது ப்ரௌனி. ஸோ இந்த 4 தான் பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக போயிட்டுருக்கிறது. இது நாங்களும் பார்த்துட்டோம், நோட் பண்ணதில் எங்களுக்கு இது நாள் வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the cake வந்தது பார்த்திங்கன்னா பட்டர் ஸ்காட்ச், அப்புறம் வெண்ணிலா, அதுக்கப்புறம் ஒயிட் ஃபாரஸ்ட், ப்ரௌனி.
நீங்கள் பாப்பா அதில் கொடுத்துருங்க, சின்ன குழந்தைக்கு கொடுத்துருங்க.
ஸோ இது 4 வந்து ரிப்பீட்டட், ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டடு.
மேரி இல்லை.
ரேராக வந்து ஏதாச்சும் கேட்பாங்க, அதாவது பைனாப்பிள் கேக்கு, பிளாக் ஃபாரஸ்ட்டு அது மாதிரி கேட்பாங்க. ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க மக்களே.